சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நீ ambedkar ambedkarனு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க எப்போ பார்த்தாலும் அது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வருது. ஏன்னா வந்து இந்தியாவில் நீங்கள் எந்த மூலைக்கு போனாலும் ambedkarஐ பற்றி தான் எல்லாருமே புகழ்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். ஏன் மோடி அவர்களே பதவியேற்றதும் என்ன பண்ணாரு? நேராக உடைய இதில் போய் தலை வணங்கி தானே வந்து பதவியேற்றாரு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு? நீ ambedkarஐ பேரை சொன்னதுக்கு நீங்கள் போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா, மனதில் இருக்கின்ற அந்த வெறுப்பு அரசியல் அது இன்னைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து ஆட்சி செய்வார்கள். அது இந்த நாட்டிற்கே பெரிய தீங்காக வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் உயிரை கொடுத்தாவது இந்த மக்களுக்காக, இந்த தேசத்துக்காக போராட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப வந்து யார் இந்த சிக்கலை பண்ணிக்கிட்டு இருக்கா? அமித்ஷா குரூப், இந்த RSS group. ஏன் பண்றாங்க? இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாங்க. அதை டைவர்ட் பண்ண வேண்டும் என்பதற்காகவே ஆட்சி அதிகாரம் மாறினால் இவரெல்லாம் சிறைச்சாலைக்கு செல்வார்கள். ஆனால் நம்ம ஆட்சி அதிகாரம் மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதிபர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாங்க. இது மக்கள் மனசுல போகக்கூடாது. ஏன்னா இப்ப பார்லிமெண்ட்ல அவங்க தான் மெஜாரிட்டி, அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. இது போகக்கூடாது என்பதற்காகவே டைவர்ட் பண்ண வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு, அதாவது புரட்சி ambedkar தோற்றதற்கு காரணம் காங்கிரஸ் அல்ல, RSS. புரட்சி ambedkar தன் சட்ட பதவி தூக்கி எறிஞ்சதுக்கு யாரு காரணம்? காங்கிரஸ் அல்ல, RSS. நான் இன்னொன்னு புதுசா சொன்னேன், உங்க தொலைக்காட்சி சொல்றேன், ஆனா இதுக்கு நீங்க பொறுப்பு இல்ல, நான் தான் பொறுப்பு. புரட்சியாளர் ambedkar தானாக அவர் உடல் நலிவுற்று சாகவில்லை. புரட்சியாளர் ambedkar இறந்ததற்கே ஒரு நாடு ஒரு தேர்தலை பத்தி நீங்க பேசவே இல்லையே, அதை விட்டுட்டோமே. இப்ப பேசுறது பூரா ambedkarஐ வந்து இழிவுபடுத்திட்டார்கள், ambedkar இது பண்ணிட்டாங்க, எல்லாம் அப்படியே டைவர்ட் ஆகி போயிருச்சுல. இதுதான் அவங்க நோக்கம். அவங்க நோக்கம் இந்தியாவில் ஒரு நாடு ஒரே தேர்தல் உருவாக்குவதற்கான திட்டம் போட்டிருக்கிறார்கள். அந்த திட்டம் வந்தால் ஒரே நாடு ஒரே தலைவர், ஒரே நாடு ஒரே அதிபர், ஒரே நாடு ஒரே கட்சின்னு உருவாகும். பாருங்க, RSSல 13,000 பேர் திருமணமே செய்து கொள்ளாமல் கொண்ட கொள்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொண்ட கொள்கை வந்து ஒரு பிராடு கொள்கையா இருக்கலாம், பித்தலாட்ட கொள்கையா இருக்கலாம். ஆனா ஒரு கொள்கையில இந்தியாவிலேயே அப்படி ஒரு அமைப்பே இல்லைங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே நடந்துகிட்டு இருக்குது. மோடி அமித்ஷா யார் உருவாக்கியது? இந்த RSS உருவாக்கியது. அதை போல அவர்கள் இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்க வேண்டும். இதுக்கு எதிர்ப்பா இருப்பது யார்? புரட்சியாளர் ambedkar.
2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் LA studios, Nungambakkam, Chennai. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விசிகாவின் இளைஞரணி மாநில செயலாளர் சங்கத்தமிழன் அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து ஒரு விஷயம் எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. ambedkar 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 அப்படின்னு சொல்றதை விட ஏதாவது கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துல உங்களுக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னது. எல்லா இடங்களிலுமே எல்லா தலைவர்களுமே வந்துட்டு இதை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி நீங்க சொல்லலாம் ambedkar அவர்களை பேரை வச்சு நீங்க எப்படி இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களது கருத்து?
அதாவது நமது இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் தான் அமித்ஷா. இப்போ அந்த பொறுப்பில் இருக்கிறாரு. அவருடைய பழைய வரலாறுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது அவர் பேசணும்னு தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும். அவர் எப்படின்னா வந்து சவார்கருடைய பேரன், கோல்வாட்கருடைய மச்சான், ஹெட்கவருடைய சம்பந்தி, அது மாதிரி நெருங்கிய ஒரு உறவு உள்ளவர். அவங்க வரலாறை பற்றி நம்ம யாரையும் கொச்சைப்படுத்த விரும்பலை. அப்போ அப்படிப்பட்டவருக்கு அந்த மனநிலை தான் பேசுவார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ ambedkar ambedkarனு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க எப்போ பார்த்தாலும், அது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வருது. ஏன்னா வந்து அந்த அவையில் வந்து இப்போ 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகி, அதற்காக அவங்க கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவில் நீ எந்த மூலைக்கு போனாலும் ambedkarஐ பற்றி தான் எல்லாருமே புகழ்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். ஏன் நம்ம மோடி அவர்களே பதவியேற்றதும் என்ன பண்ணார், நேராக அவருடைய இதில் போய் தலை வணங்கி தானே வந்து பதவியேற்றார். அது மட்டும் அல்லாமல் இந்திரா காந்தி அம்மையாரே ஒரு காலத்தில் சொன்னாங்க, நான் ஒரு பார்ப்பன பெண்ணு தான், இருந்தாலும் கூட நாங்கள் வந்து அவ்வளவு அடிமையாக வைத்திருக்கப்பட்டார்கள். ஆனால் புரட்சி ambedkar சட்டம் தான் என்னை வந்து பிரதமராக்கியாச்சு அப்படின்னு யார் பிரதமர் ஆன பிறகு இந்திரா காந்தி அம்மாவே சொன்னாங்க. இது மாதிரி பல வரலாறு இருக்குது. ஆனால் இவருடைய வரலாறு டோட்டலாகவே நான் சொன்ன மாதிரி சவார்கருடைய பேரன் தான் இவர். அதனால் அவர் வந்து சொல்கிறாரு, என்ன ambedkar ambedkar சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் காழ்ப்புணர்ச்சியில், இதுக்கு எடுத்தாலும் அதே சொல்கிறீங்க, பேசாமல் நீங்கள் சாமி சாமி பகவான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 தலைமுறைக்கான ஒரு மோட்சம் கூட கிடச்சிருக்கும், ஒரு சொர்க்கம் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அது எவ்வளோ பெரிய காழ்ப்புணர்ச்சின்னு பாருங்களேன். அதாவது நாங்கள் சொர்க்கத்துக்காக போராடலைங்க, எங்களுக்கு சொர்க்கத்தில் நம்பிக்கையும் இல்லை. இது ambedkarஉடைய புத்தா அண்ட் his தம்மால நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதே அவருடைய கடைசி புத்தகம், அதில் தெளிவாக பதிவு செய்திருப்பார். எனக்கு சொர்க்கத்தை பற்றியோ நரகத்தை பற்றியோ நம்பிக்கை இல்லை, நான் என் மக்களுக்கான விடுதலைக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். நிகழ்காலத்திலே அவங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அடிப்படை தேவைகள் வேண்டும் என்பதற்காக நான் போராடுகிறேன் என்றார். என்னை யாரும் கடவுளாக நினைத்து வழிபட வேண்டாம் வருங்காலத்தில் இருப்பவர்கள். அவர் சொல்றாருங்க, என்னை ஒரு போராளியாக நினைத்து நீங்கள் போராடுங்கள். இதுதான் புரட்சி ambedkarஉடைய தத்துவம். அதைத்தான் எல்லாம் உள்வாங்கி இருக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, நீ ambedkarஐ பேரை சொன்னதுக்கு நீ போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா, மனதில் இருக்கின்ற அந்த வெறுப்பு அரசியல் தான் அது இன்னைக்கு வெளிச்சமாகிவிட்டது. நான் இந்த தருணத்தை இன்னொரு கருத்து சொல்கிறேன். எங்கள் தலைவர் வந்து சொல்லுவார், புரட்சி ambedkarஉக்கு பக்கத்தில் வருவதற்கே உங்களுக்கு அருகதை இல்லைன்பார். அப்படி சொல்லி மதுரை மாவட்டத்தில் பக்கத்தில் வரும்பொழுது உங்களை மாதிரி பெண்மகள்கள் 4 பேர் சேர்ந்து அடிச்சே விரட்டிட்டாங்க ஒரு ஆளெல்லாம். அதெல்லாம் பழைய செய்தி உங்களுக்கு தெரியும். அது என்ன வழக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பேசி கொண்டிருக்க இந்த தருணத்தில் இப்போ நேராக வந்து நாங்கள் வந்து கைது செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து அசோக் நகரில் அந்த முக்கியமான ஒரு சாலை, 100 அடி சாலையில் நாங்கள் வந்து பஸ் மறியல் பண்ணி முடித்த பிறகு கைது செய்யப்பட்டார்கள். இப்போ அங்கேருந்து வெளியில் வந்த மீது இப்போ உங்களை நான் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகம் முழுக்க அனைத்து எதிர்க்கட்சிகளுமே இன்னைக்கு இதை எதிர்த்து வந்து அமித்ஷா எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் போராடுறாங்க? மைய கருத்து சொல்றேன் பாருங்களேன். ambedkar ஒரு கருத்து சொல்லுவாருங்க, இந்த பின்னாடி இருக்க புத்தகம்ல அந்த புத்தகம் என்ன சொல்லுவாருன்னா, வருங்காலத்தில் நான் இல்லாமல் கூட போவேன், ஆனால் அந்த காலகட்டத்தில் சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து ஆட்சி செய்வார்கள். அது இந்த நாட்டிற்கே பெரிய தீங்காக வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் உயிரை கொடுத்தாவது இந்த மக்களுக்காக, இந்த தேசத்துக்காக போராட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பா சார்.
இப்போ வந்து யார் இந்த சிக்கலை பண்ணிக்கிட்டு இருக்கா? அமித்ஷா குரூப்பு, இந்த RSS group. ஏன் பண்றாங்க? இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாங்க. அதே உண்மை, அதே மைய புள்ளி. அதை டைவர்ட் பண்ண வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு, அமித்ஷா ஒன்றும் தெரியாத ஆள் இல்லைங்க. அவர் பழைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு இளம் பெண் மகள், உங்களோட சுரம் கேட்டுங்களேன். இளம் பெண்ணை வேவு பார்த்தவர் யார்? நெட்டில் போய் நான் பேசுகிறேன் போட்டு பாருங்க, யாருக்கும் தெரியாது. இளம் பெண்ணை வேவு பார்த்தவர் தான் இந்த அமித்ஷா. அமித்ஷா குற்றம் செய்யப்பட்டு அவர் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார். பழைய வரலாறு ஃபுல்லாக இருக்குது. Who killed Loya போட்டு பாருங்க. நான் சொல்ல சும்மா, ஏன்னா என் மேல நீ வழக்கு கூட போடலாம், நீங்கள் ஒரு பெரிய தொலைக்காட்சி. Who killed Loya அப்படின்னு போட்டு பாருங்களேன். ஆனால் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரம் மாறினால் இவர்களெல்லாம் சிறைச்சாலைக்கு செல்வார்கள். ஆனால் நம்ம ஆட்சி அதிகாரம் மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக, அதிபர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வர்றாங்க. இது மக்கள் மனசுல போகக்கூடாது. ஏன்னா இப்போ பார்லிமெண்ட்ல அவங்க தான் மெஜாரிட்டி, அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. இது போகக்கூடாது என்பதற்காகவே, டைவர்ட் பண்ண வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு, ஏன்னா அவர் தெரியாதாங்க ambedkar பேசினா பிரச்சனை ஆகும்னு.
சரி சரி, நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஏன் குறிப்பா வந்து தலைவர் ambedkar பேரை வந்து இவங்க சொல்லணும்?
அது சொல்லட்டுமா?
ஏன் ம்
கரெக்டா சொல்லட்டுமா? 35 கோடி ஓட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அந்த ஓட்டை வந்து கவர் பண்ணணுன்றதுக்காகத்தான் எல்லாரும் வந்து போறாங்க. விடுதலை சிறுத்தைகள் அப்படி அல்ல, அதுக்காகத்தான் எல்லாரும் பேசுறாங்க. நம்ம கூட இன்னைக்கு வந்து நான் ஒரு கருத்து சொல்றேன். மோடி வந்து இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, இதே இதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஒரு காலத்தில் அம்பேத்கருக்கு சிக்கலை உருவாக்கியது இந்த காங்கிரஸ் தான் அவர் சொல்றாருங்க. அது ஒரு நம்பர் 1 சொல்றாரு. ambedkar தோற்கடிக்கப்பட்டது யாரால்? காங்கிரஸால். அவர் வந்து அமைச்சர் பதவி வெளியே போனது யாரால்? காங்கிரஸால். அவர் சொல்றாரு. யாரு? மோடி சொல்றாரு. இன்னும் சொல்லப்பட 4 நாள் என்ன சொல்லுவாரு? நீ மோடி இப்படிலாம் பேசிருக்க கூடாது. அமித்ஷா சொல்லுவார், மோடி நீங்க பேசுறது தப்புங்க, மன்னிப்பு கேளுன்னு சொல்லுவார். பாருங்களேன், நீ எழுதி வச்சுக்கோங்க வெள்ளை பேப்பர்ல. இன்னும் 4 நாட்களில் மோடியே வந்து அமித்ஷாட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்லுவார். ஆனால் நான் உங்க கருத்துக்கு வரேன். இவர் வந்து இப்போ மோடி இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காருல, நீ பார்த்தீங்களா? அதுவே தப்பான அறிக்கை. எப்படின்னு கேளுங்க. தலைவர், எங்கள் தலைவர் விளக்கம் கொடுத்துருக்காரு, தெளிவாக கொடுத்துருக்காரு.
என்ன அதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்?
அதாவது அவர் புரட்சி ambedkar தோற்கடிக்கப்பட்டார்ல, தோற்கடிக்கப்பட்டது காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் வேணுமா வேட்பாளர் நிப்பாட்டிருக்கலாம். காங்கிரஸுக்குள்ள அந்த காலகட்டத்தில் யார் இருந்தா? RSS வாதிகள் உள்ளே இருந்தார்கள். ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து இவருக்கு எதிர்ப்பாக செயல்பட்டார்கள் அப்படின்னு அந்த காலத்திலேயே சவார்கர் இவருக்கு எதிர்ப்பாக செயல்பட்டார் என்பதை பதிவு செய்திருக்கிறார். ரெக்கார்டு இருக்கு, அவருடைய லெட்டரே என்கிட்ட இருக்குது. அது மட்டுமல்ல, அமைச்சர் பதவி வந்து அவர் துறந்தார் பார்த்தீங்களா. துறப்பதற்கு காரணம் வந்து வெறும் காங்கிரஸ் மட்டுமல்ல, காங்கிரஸ்குள்ள, ஏன்னா பிஜேபி அப்போ ஆரம்பிக்கல. உங்களுக்கு தெரியும், பிஜேபி ஆரம்பிச்சது 1980. அப்ப இருந்து தாய் கழகமான நம்ம RSS மட்டும்தான் இருந்துச்சு. அந்த RSS தான் திட்டமிட்டு புரட்சி அம்பேத்கருடைய அந்த பெண்கள் பார்த்தீங்களா, பெண்கள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கெல்லாம் சொத்துல உரிமையே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பியாக பிறந்திருப்பீங்க, உங்கள் அண்ணனுக்கு தம்பி கொடுப்பாங்க, ஆனால் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அந்த காலத்தில். இப்போ வந்துரு சட்டம். அந்த சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கு புரட்சி அம்பேத்கர் வந்து ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொண்டு வராரு. அதை உருவாக்கவே கூடாது, பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லா இடத்துலையுமே போராட்டம் பண்ணாங்க. யாரும்? RSS. அதுலேயும் குறிப்பாக RSS நீங்கள் பார்த்துட்டு என்னைக்காவது களத்தில் போய் போராடவே மாட்டாங்க. அவங்க வந்து அணிவகுப்பு நடத்துவாங்க, ஆனால் போராட மாட்டாங்க. அவங்க 100 இடங்களில் வந்து புரட்சி அம்பேத்கர் எதிர்த்து அந்த காலகட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். நான் சொல்கிற ரெக்கார்டுங்க, வரலாறு இருக்குங்க.
அப்பவே பயந்துட்டாங்கன்னு சொல்றீங்க சார்.
அப்பயே பயந்துட்டாங்க, ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பயந்து போனனால தான் அந்த காலகட்டத்தில் சரி நம்மளால சிக்கல் வரக்கூடாது, யார் நேருக்கு, அப்போ இவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, நம்ம வெளியில் போவோம், மக்களை அரசியல் படுத்துவோம் தான் அவர் வெளியேறாரு. மெயினாக வந்து அவர் அந்த பதவியை துறந்ததுக்கு காரணமே RSS. நான் அடித்து சொல்கிறேன், தோத்தது காரணம் யார்? RSS. அதுக்குன்னு சொல்கிறேன், இந்த காஷ்மீர் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அப்போ அவர் என்ன சொன்னார்னா, காஷ்மீர் வந்து மூன்றாக பிரிக்க வேண்டும். எங்கே இந்துக்கள் அதிகமாக இருக்கார்களோ அவங்களை நம்ம எடுத்துக்கிடுவோம், எங்கே முஸ்லீம் அதிகமாக இருக்காங்களோ அங்கிட்டு வந்து பாகிஸ்தான் பக்கத்து போகட்டும், எங்கே புத்திஸ்ட் அதிகமாக இருக்காங்களோ அவங்க வந்து புத்திஸ்ட்னு அறிவித்து அவங்கள நம்ம சேர்த்துக்கிறோம் அப்படின்னு புரட்சி அம்பேத்கர் சொன்ன வரலாறு. நான் சொல்றதெல்லாம் 100க்கு 100 உண்மை, எல்லாம் புக்கிலே அமைஞ்சிருக்கு. அப்போ இருந்து அந்த RSS கும்பல் என்ன நினைக்குதுன்னா, இதை ஏன் அந்த குறிப்பிட்ட காஷ்மீர் பகுதியை ஏன் வந்து நம்ம கொடுக்கணும் பாகிஸ்தானுக்கு? ஏன் அவர் சொல்றாருன்னா, அவர் பாகிஸ்தான் மேலே இருக்கிற பற்றுல சொல்லலை, நிறையா வந்து பணத்தை பட்ஜெட்டை வந்து நம்ம மிலிட்ரிக்கே ஒதுக்குறோம், மக்களுக்கு ஒதுக்கலை, நம்ம காம்ப்ரமைஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்றாரு. அதை வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த RSS கும்பல் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதான் முக்கியம். நான் சொல்ற 100க்கு 100 உண்மை. இப்போ ரெண்டு கருத்து சொன்னாரா, அதாவது புரட்சி அம்பேத்கர் தோற்றதற்கு காரணம் காங்கிரஸ் அல்ல RSS. புரட்சி அம்பேத்கர் தன் சட்ட பதவி எது தூக்கி எறிஞ்சதுக்கு யாரு காரணம்? காங்கிரஸ் அல்ல RSS. நான் இன்னொன்று புதுசாக சொன்னேன், உங்கள் தொலைக்காட்சி சொல்கிறேன், ஆனால் இதுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை, நான் தான் பொறுப்பு. புரட்சியார் அம்பேத்கர் தானாக அவர் உடல் நலிவுற்று சாகவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் இறந்ததற்கே பின்னால் RSS இருக்கிறது என்று அந்த காலகட்டத்தில் செய்தி பரவியது. நல்லா கேட்டு, சுதந்திர இந்தியாவில் வந்ததுமே மகாத்மா காந்தி கொலை செய்யப்படுகிறார். மகாத்மா காந்தி கொலை செய்தது யார் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ ஓப்பனாக பேச தேவையில்ல, அது வழக்கு போச்சு. அந்த காலகட்டத்தில் RSS தடை செய்யப்பட்டது. இந்த வரலாறு இருக்கு. அடுத்து யாரு இங்கே பாருங்க, ஒரு இறக்குறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். புரட்சி அம்பேத்கர் வீட்டில் கிடக்கிறார், நல்லா தூங்கிட்டு தான் இருக்கிறார். 1956 டிசம்பர் 5ஆம் தேதி அவரோட உதவியாளர் ரெட்டுன்னு ஒருத்தர் வந்து பேசிட்டு தான் போறாரு. அப்போ அவர் என்ன புத்தாண்டிஸ் தம்மா 300 எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அவர் வீட்டுக்கு போயிட்டு காலையில் வர்றாரு, வரும்போது இறந்து போயிருக்கிறார். என்னங்க, இரவில் புக் எழுதிக்கிருந்தவர் எப்படி திடீர்னு இறப்பார்? ஆனால் பெரிய சந்தேகம் இருந்து அவங்களுடைய பையன் வந்து பார்லமெண்ட்டிற்கு முன்னால் சென்று உண்ணாவிரதம் இருந்தார்.
ஆக மொத்தம் இந்த செயலுக்கு எல்லாம் காரணம் RSS அப்படின்னு என்னுடைய குற்றச்சாட்டு. அது போல இந்த RSS தான் இப்ப தூண்டி விட்டு அமித்ஷாவை நீ வம்புக்கு இழு.
இப்ப இவங்க தூண்டி விடுறதுனால இவங்களுக்கு என்ன சார் கிடைக்கும்?
இப்ப உங்களுக்கு ஒரு நாடு அதை பத்தி பேசுறீங்களா? ஒரு நாடு ஒரு தேர்தலை பத்தி நீங்க பேசவே இல்லையே.
One election one India
அதே விட்டுட்டோமே. இப்ப பேசுற பூரா ambedkar வந்து இழிவுபடுத்திட்டார்கள், ambedkar இது பண்ணிட்டாங்க, எல்லாம் அப்படியே டைவர்ட் ஆகி போயிருச்சுல. இதுதான் அவங்க நோக்கம். அவங்க நோக்கம் இந்தியாவில் ஒரு நாடு ஒரே தேர்தல் உருவாக்குவதற்கான திட்டம் போட்டிருக்கிறார்கள். அந்த திட்டம் வந்தால் ஒரே நாடு ஒரே தலைவர், ஒரே நாடு ஒரே அதிபர், ஒரே நாடு ஒரே கட்சின்னு உருவாகும் பாருங்க.
உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்காக தான் இந்த திட்டம்.
உருவாகிறது சாத்தியமா?
RSS அந்த நான் இவ்வளவு எதிர்த்து பேசின RSS வலிமையை பற்றி பேசட்டுமா? RSSல 13,000 பேர் திருமணமே செய்து கொள்ளாமல் கொண்ட கொள்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொண்ட கொள்கை வந்து ஒரு பிராடு கொள்கையாக இருக்கலாம், பித்தலாட்ட கொள்கையாக இருக்கலாம். ஆனால் ஒரு கொள்கையில் இந்தியாவிலேயே அப்படி ஒரு அமைப்பே இல்லைங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே அப்ப நடந்துகிட்டு இருக்குது. மோடி அமித்ஷா யார் உருவாக்கியது? இந்த RSS உருவாக்கியது. அதை போல அவர்கள் இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்க வேண்டும். இதுக்கு எதிர்ப்பாக இருப்பது யார்? புரட்சியாளர் ambedkar. புரட்சி ambedkar உடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுது liberty, equality, fraternity and social justice. அது வரக்கூடாது. அதுதான் மைய புள்ளியா. அதுதான். இப்போ யோசித்து பாருங்க, பாகிஸ்தான் ஒரு இஸ்லாம் கண்ட்ரியா?
கண்டிப்பா
அதே மாதிரி இந்த இங்கிட்டு இருக்கிற வந்து அராப் கண்ட்ரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் இஸ்லாம் கண்ட்ரி. நீ அங்கே போங்க, லண்டன், வேறு அமெரிக்கா, அதெல்லாம் கிறிஸ்துவ கண்ட்ரி. நீ இந்த பட்டு சைனா, இங்கிட்டு போங்க நம்ம இலங்கை, இன்னும் பல ஊர்கள் இருக்குது, அதெல்லாம் பௌத்த நாடு. ஆனால் இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கா?
இல்ல.
அப்போ நீ மேலோட்டமாக பாருங்க, அது சரின்னு மாதிரி தோணும், சரியா அப்படின்றது தோணும். அதே அவங்க கோட்பாடு. எல்லாருக்கும் நாடு இருக்கு, நமக்கு நாடு இல்லையே, அப்போ இந்துக்களுக்கு ஒரு நாடை உருவாக்க வேண்டும் அப்படின்ற திட்டம் தான் RSS உடைய மைய புள்ளி. நான் வந்து எப்படின்னா இந்த பஞ்சாப் தாட்ஸ் அப்படின்னு யாரு கோல்வாட்கர் எழுதின புக்கை நான் முழுமையாக படித்தவன்.
சரி,
அந்த புக்கு நோக்கம் என்ன தெரியுமா? மைய புள்ளி. இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்துவ பொண்ணாக இருக்குன்னு வச்சுக்கோ, பேருக்கு கிறிஸ்துவ பொண்ணுக்கு வந்து புனித ஸ்தலம் எங்கே இருக்குது? வெளிநாட்டில் இருக்குது.
கண்டிப்பா சார்.
அப்போ உங்களுக்கு ஓட்டு போட உரிமை இல்லை, நீங்கள் இந்த பூமியில் வாழலாம் இருக்குது அந்த புக்கில். எங்கள் இல்லைன்னா மேலே வழக்கு போட சொல்லுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு இஸ்லாமிய பொண்ணாக இருக்க, இஸ்லாமிய பெண்ணாக இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த புனித ஸ்தலம் வெளிநாட்டில் இருக்குது, அப்போ நீங்கள் வாழலாம், உங்களுக்கு ஓட்டு போடுற எந்த உரிமையும் இல்லை. இதெல்லாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் NPR, NCR நிறைய கொண்டாந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம்லாம் இதை திட்டமிட்டு கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லுவது 100க்கு 100 உண்மை. இதுதான் அவருடைய மறைமுக செயல் திட்டம். இந்த செயல் திட்டத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து சும்மா டைவர்ட் பண்ணுறதுக்காகத்தான் ஒரு நாடு ஒரு தேர்தல்னு உங்களுக்கு சொல்லாமல் இவங்க நேராக அங்கே போயிடுறாங்கன்னா. அப்போ கேட்குறேன் ஒரே ஒரு கேள்வி, உங்கள் தொலைக்காட்சி வந்து முக்கியமான தொலைக்காட்சி, உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கேட்குறேன், இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்களே, ஏங்க நீ கிராமத்தில் போயிருக்கீங்களா? அங்கே மட்டும் ஏன் ரெண்டு ஊர் இருக்குது, ரெண்டு கோலை சிஸ்டம் இருக்குது, ஒரே ஊர் ஆக்க வேண்டியதானே? ஏன் ரெண்டு சுடுகாடு இருக்குது? இன்னும் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பாதை இல்லை, அது வேறு பிரச்சனை, மானங்கட்ட பிரச்சனை, ரைட்டா? ஆனால் சுடுகாடுவே ரெண்டு சுடுகாடு இருக்குது. அப்போ ஏன் இதெல்லாம் உருவாக்குறீங்க? அதெல்லாம் மாற்றுங்க. அதை மாற்றிட்டு நீங்கள் வாங்க. இப்போ இவங்க வந்து தேர்தல் மட்டும் கொண்டாடலையா, ஒரே நாடு ஒரே இது ரேஷன் கார்டு கொண்டாட போகிறாங்களாம்.
ஒரே பத்திரம் இடம்லாம் வாங்குற பார்த்தீங்களா, அதுக்கு பத்திரப்பதிவும் ஒரே பத்திரப்பதிவு ஒரே சிஸ்டம், அதெல்லாம் கூட பாராட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, உண்மையிலே இந்த தேசத்தை நீங்கள் மதிப்பது உண்மை என்றால் ஏன் ஒரே நாடு ஒரே ஊராக்குங்க? ஏன் எல்லா ஊர்லேயுமே இந்தியா முழுக்க ஊர் தனியாக இருக்குது, சேரி தனியாக இருக்குது?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஏன் ரெட்டை குல சிஸ்டம் இன்னும் இருக்குது? ஏன் சுடுகாடு தனித்தனியாக இருக்கிறது? அப்போ அதெல்லாம் செய்வதற்கு துப்பு இல்லாமல் இதை மட்டும் செய்கிறார் என்றால் அவருடைய நோக்கம் இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக மாற்றுவது.
இது இவ்வளவு தூரம் நடந்துருச்சு சார். நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ambedkar என்பவர் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. நான் இங்க உட்காந்து ஸ்ட்ராங்கா ஒரு பெண்மணி இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு அவரும் ஒரு முதல் காரணம். சோ பெண்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு உரிமை வாங்கி கொடுத்தவர் ambedkar அவர்கள். இதுக்கப்புறம் அம்பேத்கரை யாராவது ஏதாவது பேசுறாங்க, சோ சில விஷயங்கள் வெளி வைக்கும் போது சட்டங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது எப்படின்னா, இப்போ ambedkar அரசியலமைப்பு சட்டத்தை யாருனாலையும் தகர்க்க முடியாது.
கண்டிப்பாக
அது உலகத்திலே மிக வலிமையான ஒரு சட்டம். அது என்ன பாருங்க, மற்ற அரசியலமைப்பு சட்டம்லாம் இப்போ அமெரிக்கா, லண்டன் அவங்க சட்டம் நம்ம பார்த்துருக்கோம்னா அதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய கருத்துக்கோடு ஒரு கொள்கையோடலாம் இல்லை. நம்ம அரசியலமைப்பு சட்டம் தான் தனி மனிதனை பாதுகாக்கிறது, சம உரிமையை வலியுறுத்துகிறது.
கண்டிப்பாக.
இது மாதிரி சட்டம் உலகத்தில் எங்கேயுமே இல்லைன்னு பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் பாராட்டுறாங்க. அவ்வளோ பெரிய சட்டத்தை யாராலையும் தகர்க்க முடியாது, அதற்கு முயற்சிக்கிறார்கள், அவ்வளோதானே தவிர. இப்போ நான் இவ்வளவுக்கு ஏன் சொல்கிறேன், இப்போ ஒரு அமித்ஷா பற்றி நான் பேசுகிறேன், எனக்கு அவருக்கு என்ன பிரச்சனையா? ஏன் நான் மோடியை பற்றி பேசுகிறேன்? இவங்கெல்லாம் பாவம் தான். ஆனால் இவங்களை வந்து ஏவுறது யாருன்னா RSS தான். ஏன்னா அதையும் ambedkar சொல்லியிருக்காருங்க.
அவங்கள திருப்பி அடிக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
அவங்கள மக்களை வந்து நீங்கள் அரசியல் படுத்தணும். இப்போ வந்து நாங்களா சொன்னோம், இங்கே பாருங்க, நல்லா கேளுங்க.
சார் மக்கள் தான் தெளிவாயிரணும்னு சொல்றீங்களா?
இப்போ எங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வந்து நம்ம வந்து விடுதலை சிறுத்தைகளை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், அவர் கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து இந்தியாவே வந்து எதுக்குதுல்ல, நீ இந்தியாவில் எந்த தலைவர் பேசலைங்க. காங்கிரஸ் தலைவர் பேசிட்டாங்க, பிஜேபியை தவிர எல்லா தலைவர்களுமே இன்னைக்கு வந்து மோடியையும் அமித்ஷா எதிர்த்து பேசி கொண்டிருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பரில். RSSும் சரி, இது நடக்கணும்னு ஆசைப்படலாம். ஆனால் இப்போ அவங்களுக்கு பேக் ஃபேர் ஆயிடுச்சு. இப்போ அவங்க திட்டமிட்டதே அவங்களுக்கு பேக் ஃபேர் ஆயிடுச்சுங்க. இவ்வளவுக்கு அவங்க எதிர்பார்க்கல. ஏதோ அம்பேத்கரை பற்றி ஜாலி அப்படி சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு. அதான் வந்து ambedkar வந்து ஒரு மனிதர் தான், நாங்கள் அவரை வந்து கடவுளாலாம் பார்க்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து பெண்களுக்கும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, சிறுபான்மை மக்களுக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு பருப்பொருள், அதாவது ஒரு கடவுள் தான். ஆனால் கடவுள்ன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்த முடியாது. இன்றைக்கி நான் ஒரு
ஒரு பாதுகாப்பு வளையம், பாதுகாப்பு தலைவன்.
இன்னும் ஒரு கருத்து சொல்ல, நீ வந்து எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. இப்போ வந்து ஒரு தலித்து, ஒரு ஒடுக்கப்பட்டவன் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பெண் சட்டை மாட்டி நல்ல ஒரு பொறுப்பாக வளர்ந்துருக்கிறேன், படிச்சிருக்காருன்னா முழுக்க முழுக்க ambedkar தான். அவர் தான் இந்த இடஒதுக்கீடை உருவாக்கி தருகிறார். அவர் தான் அவங்களுக்கான அந்தஸ்தை கொடுக்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த சிஸ்டம் தெரியும்னு நினைக்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பொதுமக்கள் தெரியாது. அதாவது ஒரு காலத்தில் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுமே என்ன சிஸ்டம் இருந்துச்சு தெரியுமில்ல? ஓட்டு எல்லாருக்குமே இல்லையா? ஓட்டு யாருக்கெல்லாம், அதெல்லாம் நிறைய பேர் தெரியாதுங்க. இந்த ஓட்டு யாருக்கெல்லாம் பத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து உங்கள் மேலே சொத்து இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஓட்டு. நீங்கள் படித்து ஒரு டிகிரி வச்சுருங்க, அவங்களுக்கு ஓட்டு. சாதாரண மனிதனுக்கு ஓட்டு இல்லை.
பெண்களுக்கும் ஓட்டு இல்லை. இதை புரட்சி அம்பேத்கரே மாற்றி அமைக்கிறாரு. ஒரு நாடு ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு. இப்போ அதானி அம்பானியும் சங்கத்தமிழும் ஒரே இது. அதானி அம்பானி நெறியாளரும் ஒன்று. எப்படி ஒன்று? அந்த மதிப்பு, அந்த ஓட்டுக்கான வேல்யூ இருக்குது பார்த்தீங்கன்னா, அது உருவாக்குன புரட்சியாளர் அம்பேத்கர். அதே மாதிரி நீ 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்களே ஆஃபீஸில், இப்போ நீங்களே கேட்டு 8 மணி நேரம் மேலே வேலை பார்த்தா ஓட்டை கொடுங்கன்னு கேட்பதற்கான உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது.
கண்டிப்பா.
அது குறிப்பாக எங்கள் கவர்மெண்ட்டில் அதை உருவாக்கியது புரட்சி அம்பேத்கர். வெளிநாட்டிலாம் வந்து அதுக்காக போராடினார்கள், ரத்தம் சிந்தினார்கள். அதை உருவாக்கினது அவர். இன்னைக்கு டேம் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, பல டேம் சிஸ்டம், அதாவது வாட்டர் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்களா, இந்த மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை உருவாக்கியவர் அவர் தான். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது பார்த்தீங்களா, அதை உருவாக்கியவர் புரட்சி அம்பேத்கர். ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியாது அம்பேத்கரை பற்றி இந்த கோட்பாடுகள்லாம். என்னப்பா அம்பேத்கரா சட்டத்தில் எழுதுறான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று தெரியுமா, நிறைய பேர் தெரியாத ஒன்று நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிங்காலி வெங்கையா என்பவர் தான் உருவாக்கினார் அந்த கொடியை. ஆனால் அந்த கொடியில் இருக்கிற சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, தம்ம சக்கரம் இல்லை அசோக சக்கரம் சொல்கிறாங்க பார்த்தி. இந்த சக்கரத்தை உருவாக்கும் பொழுது சவார்கர் ஒரு பெரிய மனிதர் தான் அந்த காலகட்டத்தில், ரொம்ப அதாவது கெப்பாசிட்டியான ஆள்னு வச்சுக்கங்களேன். அவர் என்ன சொல்றாருன்னா அதில் ஓம் போடணுன்றாரு. இன்னொருத்தர் வந்து சுஸ்திக்கு போடணுன்றாரு. யார்? திலகர், பாலாங்கா திலகர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுஸ்திக்கு போடணுன்றாரு. நமது மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, அதில் வந்து வந்து ஒரு ராட்டனத்தை போடுன்றாரு. ஏன்னா அவருக்கு பிடிச்சது அதான போடணுன்றாரு. ஏன்னா காங்கிரஸ் வச்சிருந்தாங்களே அதை அப்படியே போட்டுருன்றாரு. ஆனால் புரட்சி அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, இந்தியான்றது எதுக்குமே கட்டுப்படாத ஒரு சகோதரத்துவத்தை மட்டுமே மையமாக வைக்கின்ற ஒரு தேசம்.
கண்டிப்பா.
இங்கே பல மொழி பேசலாம், பலதரப்பட்ட மக்கள் வாழலாம், ஆனால் அவங்களுக்கு எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். அதுக்கு எது நல்ல அடையாளம்னா அசோக மாமன்னன். அவனுடைய கோட்பாடு தான் கரெக்ட். அசோக மாமன்னன் யாரு? அவன் புத்தனுடைய வழிகாட்டி, புத்தனுடைய வழிகாட்டியாக இருந்து அவன் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினான். அதனால தம்ம சக்கரத்தை வைங்க, அசோக சக்கரத்தை வைங்கன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் ஒற்றை மனிதனாக இருந்து போராடிதான் அவர் வச்சாரு. அதுக்கு பல எதிர்ப்பு அந்த காலத்திலேயே. அப்போ அவர் விரும்பியது என்னன்னா, இப்போ நம்ம எப்படி நம்ம தேசத்தில் பாருங்க, இப்போ ஒரு மாதிரி சிக்கல் வந்தாலும் ஆனால் நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பியை பழகுறோமா?
கண்டிப்பா சார்.
உலகத்தில் எங்கேயுமே இல்லைங்க. இந்தியாவில் வந்து அந்த நன்மையும் இருக்குது. எல்லா இப்போ உலக பேரறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவை போல ஒரு உயர்ந்த ஜனநாயகம் எங்கேயுமே இல்லைன்றாங்க. அதுக்கு இந்த இடையூறு வந்து கொண்டிருக்குது, அது வேறு பிரச்சனை. உருவாக்கியவர் புரட்சி அம்பேத்கர். அரசியலமைப்பு சட்டம், அந்த தேசிய கொடியில் இருக்கிற அந்த லோகோ, இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு சிறப்பு வருவதற்கு காரணம் அவர்தான். அப்போ அவர் எதிர்க்கின்றவர்கள் வெற்றி பெற முடியாது.
கண்டிப்பா நீங்க சொன்னது 100க்கு 100% உண்மை சார். மக்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த காணொலி மூலமா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த விஷயம் எங்க போய் முடியுது அப்படிங்கிறது காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
2025ஆம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.